மணி இடியோ மணி ஹ இவளதெندிர கர கரங்கனே என்ன ஏணிட்ட அப்பா பேஇதெندிர கர காம்போ குட்டியே இவள ஏணிக்குன்னல்ல இவள இന്നെ நான் நோக்கிச்சோ ஹ வா மணி என்ன நிலா தந்திரന്നെ[ [[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[ எனக்கு ஒரு சாயா சாயா ஐயோ இது பிரச்னையாகும் மாற்றி என்ன காயம் வரேன்னு இதுல ஒரு சமாதி ரவுண்டாகிட்டு பாக்கி காய் உழுந்துனு எழுந்துட்டு தான் இடத்திலேயே கொண்டு வைத்திய எடினா வியித்தியது பின்ன அது உமரியடி மழை பெய்து தங்கண்ணா ஆண்கள் கலைக்கல்ல